Tamil media பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் Manjula அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
சசிகலா அவர்களுக்கு வந்து பலம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லக்கூடிய இதை பார்க்க முடியுது. ஆனால் வந்து அவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து பெங்களூர்ல இருந்து ரிலீஸ் ஆகி வரும்பொழுது மக்கள்லாம் ரொம்ப அலாது கூட்டம்லாம் ரொம்ப ஓவரா இருந்துச்சு, அப்படி வரவேற்றாங்க, அவ்வளோ கூட்டம், அந்த மாதிரியான ஒரு செய்திலாம் இருக்கே.
ம் ம் எப்பவுமே இந்த மாதிரி ஒரு கிராண்ட் welcome கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு பின்னாடி என்ன விளையாடி இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். எதுக்குமே வந்துட்டு ஒரு நியாயம் அப்படின்றது இருக்கு இல்லையா? அந்த ஊழல் வந்து யாருக்கு எதிரான, மக்களினுடைய இடம் தானே. ஒரு நாட்டுல ஒரு மாநிலத்துல இருக்கக்கூடிய இத்தனை வளங்களை எல்லாம் நீங்க வந்து கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்கன்னா அப்படிப்பட்ட நபருக்கு அவர் என்னமோ விடுதலை போராட்டத்துல வந்து பங்கெடுத்து அதுல இருந்து வெளியில வர்ற மாதிரி, விடுதலை போராட்ட தியாகிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி நடக்கவே இல்லையே. ஆனா இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நடக்குதுன்னா அருவருப்பா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த மாதிரி மக்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து மலர் தூவி வ வாழ்த்தி வரவேற்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜெயில இருந்தப்போ எத்தனை பேர் போய் பார்த்தாங்க? அதுதானே உண்மையான அன்பா இருக்க முடியும். ஒருத்தர் பாதிக்கப்பட்ட நேரத்துல நம்ம எப்போ போய் பார்த்தோம்? ஒரு இதுவே நகைச்சுவையே ஒண்ணு சொல்லுவாங்க. ஒருத்தன் ஒரு நண்பன் வந்துட்டு தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்கிறான், மச்சான் உனக்கு எப்போல்லாம் நெருக்கடியா இருப்பானோ இருக்கோ அப்போல்லாம் நான் உன் பின்னாடி இருப்பேன், பார்த்துருக்கிறியா அப்படின்னு. என்னடா அப்படி தெரியலையேடா, வேணா உன்னோட கல்யாண போட்டோவை எடுத்துப்பாரு, உன் பின்னாடி நான் நிற்பேன் அப்படின்வான். அந்த அளவுக்கு கல்யாணத்தை வந்து நெருக்கடியா சித்தரிக்கக்கூடிய ஒரு இடத்த பாக்குறோம். அப்போ ஒரு நெருக்கடியான ஒரு நேரத்துல நீங்க போய் அந்த மனிதர்களை சந்திக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். சங்க இலக்கியத்துல கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார்னு ரெண்டு பேர், ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டது கிடையாது. அப்போ அவங்க வந்துட்டு உயிர் துறக்கிற ஒரு நேரத்துல, அரசன் வந்து உயிர் விடக்கூடிய ஒரு நேரத்துல என் பக்கத்துல வந்து ஒரு இடத்த வந்து ஒதுக்கி வைங்க, பிசிராந்தையார் வருவாருன்னு. எப்படி வருவாரு? அன்னைக்கு ஒரு மொபைல் கிடையாது, ஒரு கடிதம் கிடையாது, எந்த போக்குவரத்துமே இல்லையே, எப்படி வருவார் அப்படின்னா இல்ல வருவாரு. நினைச்ச மாதிரியே அவர் இறந்ததுக்கு அப்புறமா கூட அந்த பிசிராந்தையார் வந்து அந்த இடத்துக்கு வந்தார் அப்படின்றது வரலாறு. அந்த மாதிரி அப்போ என்ன சொல்றாருன்னா அரசன், நான் நல்லா இருக்கும்போது என்னுடைய நண்பன் வராட்டி கூட ஒன்றும் தப்பு இல்லை, ஆனா எனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னும் போது நிச்சயமாக அவன் வருவான், அவர் வருவார் அப்படின்னு ஒருத்தன் வந்து சொல்றான். ஒரு நண்பனுடைய மேல இருக்கக்கூடிய அதீதமான அன்புல. அப்படி ஏதாவது ஒரு காட்சிய நீங்க சசிகலா அம்மையார் சிறைச்சாலையில இருந்தப்போ நடந்ததா? இல்லையே. அப்புறம் வெளியில வரும்போது இவ்வளோ வந்து பூத்து வராங்க அப்படின்னு சொன்னா அப்ப நம்ம திட்டவட்டமா தெரிஞ்சுக்கலாம் அந்த அளவுக்கு பணத்தை இறைச்சிருக்கிறாங்க. பணத்தை கொடுத்து இந்த மாதிரி பூ வாங்கி தூவிங்கம்மா, அப்படியே அப்படியே சுத்தி நில்லுங்கம்மா, உங்களுக்கு எந்த அளவுக்கு எவ்வளவு நேரம் நிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கொடுக்குறோன்னு சொன்னாங்களா என்னன்றது நமக்கு தெரியல. ஆனா இதெல்லாம் நம்ம காதுக்கு வரமாட்டேங்குதுங்க. இதெல்லாம் எங்க கொடுக்குறாங்க, எப்படி நடக்குது, அதெல்லாம் கூட நம்ம போய் பார்க்கலாம் போல இருக்கு. இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி கை நீட்டி ஒரு காசு கூட வாங்கினது இல்லைங்க. அதனால இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா தெரியுது இவங்களுக்கு அதுக்கு பின்னாடி எவ்வளவோ காசு வந்து செலவழிச்சிருக்கிறாங்க அப்படின்றது. அதனால இதை வச்செல்லாம் ஒருத்தருக்கு வந்துட்டு ஒரே புகழா இருக்கு அப்படின்லாம் நம்ம சொல்லவே முடியாது. இப்போ திடீர் திடீர்னு நம்ம ஊடகத்துல வந்து திடீர்னு ஒண்ணு வைரலாகி அவனை அப்படியே சுத்தி தூக்கி நிற்பாங்க. அதுக்காக அந்த நபர் வந்து தேர்தலில் நின்று ஜெயிக்க முடியுமாங்க? வாய்ப்பே கிடையாது. இன்னும் கேட்டா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் மீது கூட நமக்கு அந்த மாதிரியான ஒரு விமர்சனம் உண்டு. அவர் இன்னைக்கு கூட தெருவுல இறங்கி வந்தாருன்னா ஜேன்னு ஆள்கள் வந்து கூட்டிடு கூடிடுவாங்க, அவங்கள அப்படியே தூக்கிட்டு கூட போவாங்க. அந்த நபர்களை வச்சு, அந்த ரசிகர்களை வச்சு அவரால் தேர்தலில் வந்து ஓ ஓட்டுகளை வந்து அறுவடை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா வாய்ப்பில்லை. அதைத்தான் நான் வந்து சசிகலா அம்மையாருக்கும் சொல்றேன். அதனால அவங்க திரும்பி வரும் பொழுது இப்படி ஒரு பிரம்மாண்ட வரவேற்பை கொடுத்தாங்க. அவ்வளவு ஏன், நம்ம பிரதமர் அவர்கள் இதுல மதுரையில மீனாட்சி அம்மன் கோவில்ல அந்த வா வெளியில வரும்பொழுது எவ்வளோ பேர் வந்து ஒரு பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க. ஒரு தொகுதியிலேயாவது ஜெயிக்க முடிஞ்சுதா? நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அப்படி வந்து சபதம்லாம் எடுத்தாரு, சவால்லாம் விட்டாரு. ஒரு இடத்துலயாவது அவரால் வர முடிஞ்சுதா? அப்புறம் கேட்டா லட்சக்கணக்கான ஓட்டை காணோம் அப்படின்ட்டாரு. அதனால இது எல்லாமே திட்டமிட்டு ச இதுக்காகவே செய்யப்பட்ட வேலைகளை தானே தவிர மனுஷன் மன ரீதியாக அன்பின் காரணமாக வந்தாங்களா அப்படின்னு கேட்டா இல்லை. அதனால இது எதுவுமே வந்து எதிரொலிக்காது.
இப்போ மக்கள் மத்தியில வந்து சசிகலா அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அவங்க இன்னுமே வந்து அவங்களோட பலத்தை வந்து நிரூபிக்கலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. தேர்தலில் போட்டியிட்டு இப்போ தேர்தலில் போட்டி இடு இடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை வந்து அடுத்து இப்போ நீங்கள் என்னை வந்து கட்சியிலே சேர்த்துக்கல அப்படின்னா அவங்க போட்டி இடுறாங்க அப்படின்னா வந்து மக்கள் மத்தியில என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
சட்ட ரீதியாக அவங்க நிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவங்க இன்னும் இதுக்குள்ள எல்லாம் அவங்களாலெல்லாம் தேர்தலை வந்து சந்திக்க முடியாது அப்படின்றதுதான். அதனால நின்னாங்க அப்படின்னாலும் கஷ்டம்தான். ஏன்னா ஏற்கனவே அதிமுகவில் எடப்பாடியார் அவர்களினுடைய அவர் எடுத்து வச்ச ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்துட்டு பின்னடைவு. ஓபிஎஸ் அவர்களாகட்டும் யாரா இருந்தாலுமே அந்த முன்னாடி ஜெயிக்கிறதுக்கான ஒரு தகுதியை, அந்த நிலைமையை வந்துட்டு அந்த கட்சி வந்து இழந்து விட்டது. அதுக்கு முக்கியமான காரணம் பாஜக கால் வச்சதா அல்லது எடப்பாடியாருடைய தலைமையா, எப்படி எடுத்தாலும் ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சது. அதனால அந்த கட்சிக்கு கிட்டத்தட்ட மூடு விழா நடத்திட்டாங்க. இதுக்கு மேல இப்போ எடப்பாடியார் அவர்கள் சொல்றாரு இல்லையா, நம்ம பேசிக்ல இருந்து கொண்டு வரணும், அடித்தட்டுல இருந்து வந்துட்டு கட்சியை வந்து பலப்படுத்தணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு மாயம் நடந்தா தான் உண்டு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தி கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா இந்த அளவுல இதுக்குள்ள வந்துட்டு மூடு விழா பண்ணுவாங்களா அப்படின்றது நமக்கே ஒரு வருத்தம் தான். இது இதன் வழியாக மற்ற கட்சிகள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கொள்கை இல்லாமல், ஒரு கொள்கை பிடிப்பு இல்லாமல், அந்த கொள்கையை வந்து தெரிஞ்சுக்காம ஒரு நபரை, ஒரு உறுப்பினரை நம்ம உள்ள விட்டோம் அப்படின்னா அந்த கட்சி அவ்வளோதான்டா அப்படின்றத வந்து இனிமேலாவது தெரிஞ்சுக்கணும். ஒரு கொள்கை மட்டும் இருந்துடுச்சு அப்படின்னா அந்த கொள்கையை எப்படியும் தொண்டர்கள் வந்து காப்பாத்தி கொண்டு வந்துருவாங்க. அந்த கொள்கையை வந்துட்டு காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக ஒரு தலைவன் உருவாகி விடுவான். ஆனா கொள்கை இல்லை அப்படின்னா யாராலையுமே காப்பாற்ற முடியாது.
இப்போ அதிமுகனேவே வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படிதான் ஒரு பேச்சு இருக்கு. இப்போ இந்த நிலையில வந்து இப்போ தலைமைக்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரொம்ப போராடிட்டே இருந்தாலுமே கூட இப்போ ஓபிஎஸ் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம் வந்து கட்சி எங்களுக்கு தான், எங்களுக்கும் வந்து உரிமை இருக்கு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்க முடியுது.
ம்
இன்னுமே வந்து இப்போ ஓபிஎஸ் அவர்கள்லாம் வந்து என்டிஏ கூட்டணியில தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ம்
இப்போ பாஜகவோட அதிமுக கூட்டணி வச்சது வந்து ஒரு பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினரே சொல்றாங்க.
ம் ஆமா, இப்போதைக்கு அவங்க வெளியில வந்ததுனால்தான் ஏதோ இந்த அளவுக்காவது அவங்களால பேச முடியுது.
தப்பு தானே அது?
ஆனா இப்போ கூட எடப்பாடியார் அவர்கள் இவங்க அண்ணாமலை அவர்களை மட்டும் விமர்சனம் பண்றாரே தவிர கட்சியினுடைய மேலிடத்தை தேசியத்துல அங்க இருக்கக்கூடியவங்களை யாரையாவது விமர்சனம் பண்றாரா அப்படின்னு சொன்னா இல்ல. அந்த இடத்துல வந்து ஒரு சிக்கல் இருக்கு. அடுத்ததா என்ன பேசுறாரு அப்படின்னு சொன்னா, சிறுபான்மையினருக்கு வந்துட்டு நம்ம ஆதரவான கட்சி அப்படின்றத நம்ம போய் நிரூபிக்கணும் அப்படின்றார். அப்படி நிரூபிக்கணும்னா நீங்க என்ன பேசியிருக்கீங்க? சிறுபான்மையினருக்கு ஆதரவாக நீங்க என்ன பேசிருக்கீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கு இன்னும் பதில் இல்லை. இப்போ நீங்க வந்துட்டு சிறுபான்மையினரை கட்டி காப்பாத்துறீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நீங்க சிறுபான்மையினருக்கு கொடுக்கவே இல்லை. அது கொடுக்கணும்னா நீங்க வந்து கட்சியினுடைய மேலிடத்தை விமர்சனம் பண்ணணும். ஆனா நீங்க வந்து வெளியில வந்துட்டேன்னு சொல்றீங்களே தவிர அந்த கட்சியின் மீதான வலுவான விமர்சனத்தை இன்னி வரைக்கும் வைக்கல. திடீர்னு குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்துட்டு அந்த கட்சியில இருந்ததுனால, கூட்டணியில இருந்ததுனால, அந்த கூட்டணி தர்மத்தினால நான் எதுவும் பேசல, ஆனா இன்னைக்கு வந்துட்டு நான் அதை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க. அதையும் வலுவாக சொல்றீங்களா? எல்லா இடத்துலயும் போய் சொல்றீங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. இப்ப இந்த சூழல்ல சிறுபான்மையினருக்கு ஆதரவான கட்சி அப்படின்னும் புரிஞ்சுக்க முடியல. பாஜகவுல இருந்து வெளியில வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா இவங்களுடைய எதிர்ப்பு எல்லாமே அண்ணாமலை அவர்களை குறித்து மட்டுமே இருக்கே தவிர மற்றபடி வேற யாரையுமே குறித்து இல்லை அப்படின்ற ஒரு போக்கும் அதுல வந்து இருக்கு. அதனால இந்த சூழலை வச்சு பார்க்கும் பொழுது ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமை தான். அப்போ நீங்க களம் ஆடணும் அப்படின்னா நீங்க அதையெல்லாம் தாண்டி, ஆமா நான் வந்து பாஜகவுக்கு பாஜகவுக்கு எதிரான ஒரு கட்சி, வலுவான ஒரு அரசியல் செய்ய போறேன். இப்போ இது திமுகவை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பாசிசத்துக்கு எதிரான கட்சி, பாஜகவுக்கு எதிரான கட்சி, ஏன்னா பாஜக பாசிசத்தை பேசுது அப்படின்னு சொல்லி திமுக அந்த நிலைப்பாடை எடுத்துருச்சு. இன்னைக்கு நேத்துல பத்து வருஷமா அதை பேசிக்கிட்டு இருக்கு, சரியா? இப்போ வந்துட்டு நீ எடப்பாடியார் அவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அரசியலை எடுக்கிறார் அப்படின்னா அதை வலுவாக எடுத்தால்தான் மக்கள் வந்து நம்ப முடியும். நீங்க சும்மா மேலோட்டமா அப்படியே இந்த புண்ணு மேல வந்து மருந்து போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? அவங்க எப்படி உறுதியா வந்து நம்புவாங்க? சிறுபான்மையினருடைய ஓட்டையெல்லாம் இழக்க வேண்டியதுதான். இப்ப நான் என்ன கேட்கிறேன், மதுரையில வந்து சௌராஷ்டிரா மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இப்ப அந்த பகுதியில உங்களுடைய இது பெரும்பான்மையை வந்து உங்களால நிலைநாட்ட முடிஞ்சுதா? இல்லை. சிறு அவங்க சௌராஷ்டிரா மக்களினுடைய மனநிலை என்ன அப்படின்னா, ஒரு தேசிய கட்சிக்கு வந்துட்டு நம்ம ஆதரவு கொடுப்போம். அப்போ தேசிய கட்சின்னு அவங்க இத்தனைக்கும் இங்கேயே இருந்துட்டாங்க. ஒரு தேசிய கட்சிக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னா ஆரம்பத்துல அந்த தேசிய கட்சி அதிமுகவோட இருந்தது, அதனால அதிமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. இப்போ அது வந்துட்டு அதிமுகவோட இல்லை அப்படின்ன உடனே நேரடியாக தேசிய கட்சிக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்க. அப்போ ஏன் வந்துட்டு காங்கிரஸ்க்கு, அதாவது இந்தியா கூட்டணிக்கு வரல அப்படின்னும் போது இந்தியா கூட்டணி மறுபடியும் திமுகவோட ஒரு ஆதரவுல இருக்கு, அந்த கூட்டணியோட இருக்கு. இப்போ இந்த மாதிரி வந்து அவங்க யோசிக்கிறாங்க இல்லையா? அப்போ கூட அந்த சௌராஷ்டிரா மக்களினுடைய ஆதரவை, அவங்களுடைய ஒரு ஓட்டை அதிமுகவால பெற முடியவே இல்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த குறிப்பிட்ட சாதியினருடைய ஓட்டையும் இவங்களால பெற முடியல. அதனால ஒருவேளை பாமகவோட கூட்டணி வச்சிருந்தா நல்லா இருக்குமோ அப்படின்லாம் வந்துட்டு இன்னைக்கு வந்து பேசக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் பாக்குறோம். அதனால இவங்க தன்னை வந்துட்டு ஒரு எதுக்கு எதிராக நாங்க அரசியல் பண்றோம், எங்களுடைய அரசியல் என்ன, இப்ப கூட நம்ம தமிழக வெற்றி கழகத்துல வந்து என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம்னா விமர்சனம், என்ன கொள்கைக்காக வரீங்க, எதுக்காக வரீங்க அப்படின்றத சொல்லுங்க அப்படின்னு சொல்றோம். இப்ப நாம் தமிழர்ல என்ன சொல்றாங்கன்னா, திராவிட கட்சிகளுக்கு எதிராக நாங்க களம் இறங்குறோம், கடைசியில அங்கேயே போய் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறார், அது வேற விஷயம். அந்த மாதிரி இவங்க வலுவா நான் இதனை எதிர்த்து தான் வரேன் அப்படின்றத பாஜகவினுடைய எதிர்ப்பை இவங்க இன்னும் சரியாவே பதிவு செய்யவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு யார் ஆதரவு கொடுப்பாங்க? அதனால இவ்வளோ பெரிய ஆட்டத்தோட தான் இந்த கட்சி வந்து இருந்துகிட்டு இருக்கு. அதனால எடப்பாடியார் அவர்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு சவால் இருக்கு. அவர் அடிநிலையிலிருந்து இதை வந்து சரி பண்ண வேண்டியது இருக்கு. அவர் இன்னும் தைரியமாக இன்னும் காத்திரமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம்.
இப்போ தமிழ்நாட்டை வந்து ஆண்ட கட்சி அதிமுக அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலுமே கூட இப்போ வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு வலுவிழந்த கட்சியாக தான் பார்க்கப்படுது.
ம்
இந்த நிலையில வந்து இப்போ எடப்பாடி அவர்கள் அடித்தட்டுல இருந்து அவர் வந்து அதை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்கு.
ம்
ஃபர்ஸ்ட் பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து இப்போ போயிட்டாரு. இந்த நிலையில வந்து இப்போ மக்களவை தேர்தலில் கூட அவங்க வந்து சில இடங்கள்ல டெபாசிட் இழந்துட்டாங்க, ரெண்டாம் இடம் கூட வரல, மூன்றாம் இடம் இருக்கிறாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு.
ம்
சில இடத்துல ரெண்டாம் இடமும் இருந்திருக்காங்க. ஸோ இந்த நிலையில வந்து அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அதிமுகவின் நிலை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
அதிமுக ஒருவேளை வேற ஏதாவது கூட்டணியை எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சம் பரவாயில்ல. அடுத்தது வந்து இந்த உட்கட்சி பூசல், ரெண்டாம் கட்ட தலைவருக்கே தலைவர்களுக்கே எடப்பாடி அவர்களினுடைய தலைமை மேல ஒரு அதிருப்தி வந்திருக்கு. இப்போ கூட நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்களை நிறுத்தும் பொழுது பாஜகவுக்கு சாதகமாக தான் இவங்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் நிறுத்தினதாக அரசியல் புரசனால செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதனால கட்சிக்குள்ள முதல்ல இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள், குளறுபடிகள்லாம் இருக்கு இல்லையா, அதை முதல்ல இவர் வந்து சரி செய்ய வேண்டும். இவர் தன்னுடைய ஆட்சியை, தன்னுடைய அதிகாரத்தை மட்டும் தக்க வச்சுக்கணும் அப்படின்னு பாக்குறாரு, தன்னுடைய பதவியை மட்டும் தக்க வச்சுக்கணும் அப்படின்னு பாக்குறாரு. அது ஒண்ணுதான் தேவைதான். அதை தாண்டி அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய தொண்டர்களினுடைய அபிமானத்தை இவர் பெற வேண்டிய சூழல் இன்னைக்கு இருக்கு. ஏன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தலைவன் என்ன சொல்றானோ அதுதாங்க அப்படின்னு இருக்கக்கூடியவங்க தான் தொண்டர்கள். அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. இன்னும் பொன்னையன் அவரு தான் நினைக்கிறேன், அவரு கூட சசிகலா அம்மையார் பத்தி சொல்லும்போது செல்லாத காசு அப்படின்னு விமர்சனம் பண்றார். அப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய தொண்டர்களாகட்டும் அல்லது ரெண்டாம் கட்ட தலைவர்களாகட்டும் அவங்களுடைய ஒட்டுமொத்தமான நம்பிக்கையும் அன்பையும் இவர் பெற தவறிவிட்டார். அந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதையெல்லாம் சரி பண்ணார் அப்படின்னா அடுத்தது ஒரு சரியான கட்சியோட இவர் கூட்டணி. அதுலயும் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய விசிகா வந்து நம்ம பக்கம் வந்துருமோ அப்படின்னு ஒரு கணக்கை வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா பொது தொகுதி கேட்டா கொடுக்கல, அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு தொகுதி கேட்டா கொடுக்கல, அப்படி கொடுக்கல இப்படி கொடுக்கலன்னு ஊடகங்கள் சொல்லக்கூடிய செய்திகளை இவங்க என்ன பண்றாங்கன்னா தனக்கு வந்து சாதகமாக ஏத்துக்கிறாங்க. சாதகமாக எடுத்துக்கிட்டு அதனால விசிகா வரும் விசிகா வரும் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால இது எதுவுமே வந்துட்டு இன்னைக்கு நடைமுறையில ஒத்து வர போறது இல்லை. அப்படி விசிகா வரணும் அப்படின்னா நீங்க வலுவாக திராவிட சிந்தனைகளை நீங்க என்ன வச்சிருக்கீங்க, அடுத்தது வந்து சமூக நீதி பற்றி உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றது இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் இது வரைக்கும் பதிலே இல்லை. நாங்க திராவிடம்னா என்ன அதெல்லாம் படிச்சவங்களை கேளுங்கன்ற மாதிரி தானே சொன்னவர். அதனால இந்த சூழல்ல தன்னுடைய தொண்டர்களையும் ரெண்டாம் கட்ட தலைவர்களையும் இவர் வசியப்படுத்தினால் ஒழிய இருபத்தி ஆறு தேர்தல் அப்படின்றது இதை விட அதல பாதாளமா ஆயிடும் அப்படின்றதான் என்னுடைய பார்வை.
எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.